வணக்கம் அன்பர்களே. ஓங்கார பிரமக்குடில் தவயோக ஆன்மீக ஆராய்ச்சி அறக்கட்டளை ஆசிரமம், உங்கள் லட்சுமணன் ஐயா. வரும் அன்பர்களும் சரி, காணொளியை கண்டு வரும் அன்பர்களும் சரி, அனைவரும் கேட்கின்ற விஷயங்கள், இங்கு வந்தால் என்ன பலன் உண்டு, வருபவர்களுக்கு என்ன செய்து கொடுக்கிறீர்கள், இப்படியெல்லாம் பல வினாக்களை கேட்கிறார்கள். ஒரு ஆன்மீக பயணமாக தன் பிறவியின் பயனை தான் அடைய வேண்டும் என்கின்ற முழு நோக்கத்தோடு செய்கின்ற பணி இறை தொண்டு. இந்த இறை தொண்டு வருபவர்களுக்கு அவர்களின் பிரச்சனைகளையும் விதிமுறைகளையும் தெரிந்து நம்மால் முடிந்த தீர்வுகளை கொடுத்து அவர்களுக்கு அவர்களின் கைரேகை, கஸ்தசாஸ்திர கைரேகை என்று சொல்லுவார்கள். அந்த கைரேகையை பார்த்து அவர்களின் விதி பயன்களை ஆராய்ந்து தெய்வ வாக்காக சோழி பிரசன்னம் மூலம் அவர்களுக்கு தீர்வும் கொடுத்து நல்லது எது, கெட்டது எது, எப்படி நடக்க வேண்டும், இந்த காரியங்கள் செய்வது எப்படி, இதெல்லாம் ஆராய்ந்து நல்ல ஒரு நிலைகளை அவர்களுக்கு எடுத்து சொல்லி, அதுபோக பிறவியின் பயனாக இந்த பிறவியில் எதற்காக பிறந்திருக்கிறீர்கள், என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கின்றவையெல்லாம் சொல்லி அவர்கள் விதி பயனை அவர்களுக்கு தெரிவித்து இப்படி நடந்தால் இன்ன இது கிடைக்கும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்திலே நல்ல ஒரு இதிலே அவர்களின் ஆன்மா மேம்பட வழிவகுக்க வேண்டும் என்பதுதான் எமது இந்த குடிலின் விருப்பமாகும். யார் வந்தாலும் எல்லோருக்கும் ஒரே சமமாக எல்லாரும் எல்லா அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும், நன்மையை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இந்த பணிகளை செய்து வருகிறோம். இறை தொண்டு என்பது சாதாரணமாக செய்துவிட முடியாது. தனக்கென்று ஒரு கூட செய்து ஜெயிச்சு விடலாம். இறை தொண்டை செய்து ஜெயிப்பது என்பது அவ்வளவு சாதாரணம் அல்ல. ஒவ்வொரு நிலைகளிலும் கடைசி நொடி வரை, உடலை விட்டு ஆவி பிரியும் வரை கூட இறைவன் சோதனை கொடுப்பார். கடைசி நிமிஷத்தில் கூட நமக்கு நல்லது கொடுத்து அருளை கொடுக்கக்கூடிய நிலை வரும். அத்தனையும் தாங்கி கொண்டு தவம் என்கின்ற அந்த மன வைராக்கியத்தோடு வாழ வேண்டும். அப்படி வாழ்பவர்கள் தான் இறை தொண்டை செய்ய முடியும். எல்லா சுபபோகங்களையும் கொஞ்சம் சிறிது சிறிதாக விட்டு எவனொருவன் வாழ்க்கை முறைகளை சரியாக வாழ்கிறானோ அவர்கள்தான் நல்ல ஒரு நிலையையும் இறைப்பற்றையும் பெற முடியும். இறைப்பற்றை பெறுவதென்றால் தான் உடலும் உள்ளமும் செயலும் செம்மையாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய காரியங்களும் நல்லவைகளை மட்டும் செய்ய வேண்டும். தீமைகள் செய்யாது இருப்பதே மிகவும் நன்று. இந்த பிறவியிலே நாம் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகிறோம். ஒரு அன்பர் நம்மிடம் வந்தவர், பெற்ற பிள்ளையால் மிகவும் கொடுமைகளை அனுபவித்து வருகிறார். ஒரு தவறு செய்தால் அவரை திருத்தி விடலாம். மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து பல இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கி பிறவியிலே எடுத்த பயனையே அவர் வெறுக்கும் அளவிற்கு பிள்ளையை ஏன் பெற்றேன் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கிறார். அவரிடம் நாம் சொன்னது, செய்த பாவத்தின் வினையாக பாவங்களை போக்கும் வழியை தேடுங்கள் என்றெல்லாம் சொன்னோம். அவர்கள் சொல்லும் காரணம் என்னவென்றால், என் பையன் செய்த பாவத்தை நான் ஏன் அனுபவிக்க வேண்டும், நான் ஏன் துன்பப்பட வேண்டும் என்றெல்லாம் அவர் கேட்கிறார். ஆனால் கொடுத்தவர் யாரோ அவர்தான் பலனை அனுபவிக்க வேண்டும். பிள்ளையை கொடுத்தவர் அவர்தான், நீதான் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், நான் நல்லவன் தானே, நான் நன்மையா நல்லதானே நினைக்கின்றேன், நல்லது செய்கின்றேன், என் பிள்ளைக்கு ஏன் இப்படி நடக்கிறது, காரணம் என்ன என்று கேட்கிறார். இவர் செய்த ஊழ்வினை, இவரை சார்ந்தவர் செய்த ஊழ்வினை, இவர் எத்தனை பிறவிகள் எத்தனை உடல் அம்சங்களை எடுத்து வந்தாரோ அத்தனை பிறவிகளின் பயனாக அனைத்தும் சிறிது சிறிதாக ஒன்று சேர்ந்து ஒரு உருவத்தை கொடுத்து அதை விதி என்ற அந்த வழியை நமக்கு கொடுத்து அதன் வழியாகவே ஆன்மாவும் இந்த உடல்களும் இந்த உயிர் ஜீவனும் இந்த பிறவி எடுத்து ஒன்று சேர்ந்து அனுபவிக்கின்றன. எண்ணங்கள் ஒரு மாதிரியாக இருக்கும், செயல்கள் ஒரு மாதிரியாக இருக்கும், பலனும் ஒரு மாதிரியாக இருக்கும். உடம்பில் ஒரு சிறு உணர்வு கூட உரிய செயல்களை மட்டும்தான் உணர்வதும் செய்வதும் தான் இந்த உடலின் தன்மை. வேறு ஒன்றுக்கும் இது பிரயோஜனம் இல்லை. இது தானாக வளர்ந்து தானாக அழியக்கூடியது. ஆகையால் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த உடம்பை நம்மால் கட்டுப்படுத்த இயலாது. அது தானாகவே வளர்ச்சி கொண்டு தானாகவே அழியக்கூடியவை. இதை சிறு சிறிதாக வரக்கூடிய உணர்வுகளை நாம் சரி செய்து வருகிறோமே தவிர பிறவியின் இந்த உடலை நம்மால் சரி செய்ய இயலாது. இதை உணர வேண்டும். இதை உணர்ந்து விட்டால் இந்த பிறவியின் பயனை நாம் அடைந்து விடலாம். அவர் கேட்டது போல் இந்த துன்பங்கள் ஏன் வருகிறது என்று கேட்டார். அதற்குத்தான் நாங்கள் ஒரு காரணமும் சொன்னோம். ஏனென்றால் ஒருவர் கேட்பதற்கு பக்குவமாக அவருக்கு சொன்னால்தான் அவருக்கு புரியும். அதை நாங்கள் சொன்ன விதத்தை அவர் ஒரு கணம் ஏற்று ஒரு முறை செய்தும் இருக்கிறார். ஆனால் இப்பொழுது அதை எனக்கு நம்பிக்கை இல்லை, அதை செய்ய விருப்பம் இல்லை, ஏனென்றால் மீண்டும் மீண்டும் துன்பமே வந்து கொண்டிருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது தாம் செய்த வினையை இறைவன் எப்படி நமக்கு கொடுப்பார் என்றால், நாம் ஒருவருக்கு செய்திருந்தால் அதை தனக்கு வருவரும் நீ செய்த பலனை உன் பிள்ளை மூலமாக உனக்கு நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை பெற வேண்டும், எடுத்து சொல்லி வழி நடத்த வேண்டும் என்பதே எமது விருப்பம், எமது கொள்கை. இந்த பிரம்மக்குடிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்லி நல்ல வழிப்படுத்த வேண்டும். அவர்களும் நல்ல ஒரு கதியை அடைந்து இறைவனும் இறைவன் ஆசையை பெற வேண்டும் என்பதே அடியனின் விருப்பம்.